அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஒப்பந்தம், அமைதிக்கான ஒப்பந்தம். கொஞ்சம் ஒரு 2 நாள் இழுபறியாக இருந்தது. ஹமாஸ் தரப்பில் ஒத்துக்கிட்டாங்க, இஸ்ரேல் தரப்பில் ஒத்துக்கிட்டாலும் அப்படியே கொஞ்சம் அவங்களுடைய அமைச்சரவை சகாக்கள் ஒப்புதல் கொடுக்கலன்ற மாதிரிலாம் நம்ம 2 நாளாக பேசிகிட்டு இருந்தோம்ல, அந்த கிளைமேக்ஸுக்கான விடை கிடச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் ரிலீஸ் பண்ணுறவங்களோட டீட்டெயிலுமே கிடைச்சிருச்சு. ஆனால் அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன, கடைசி நேரத்தில் நடந்த குளறுபடிகள் என்ன, நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதை தாண்டி சுற்றிக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ வீடியோ போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நம்ம செய்தியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்பு, எந்த செய்தியை, இஸ்ரேல் காசானுடைய செய்தியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி தகவல் ஒன்று லைட்டாக சொல்லிட்டு போயிடலாமா? இலங்கையினுடைய பிரதமர் அனுரா குமாரா திசநாயக்கா அவர்கள் சீனா போயிருந்தார். சீனா போயிட்டு அம்மன் தோட்டா துறைமுகம் இருக்கு இல்லையா, அந்த அம்மன் தோட்டா துறைமுகம் 3.7 பில்லியன் மதிப்பிலான மேம்படுத்தப்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் வந்து அமைக்கிறாங்க. அதுக்கு வந்து சீனா ஒப்புதல் கொடுத்துருக்கு. அதில் ஆல்மோஸ்ட் அவங்க 2 லட்சம் பீப்பாயினுடைய கொள்ளளவு கொண்ட அதிநவீன எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயத்தை அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ 99 ஆண்டுகளுக்கு சீனாவில் இருக்கக்கூடிய சினோபெக் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. சீனா வந்து வரவேற்றிருக்கிறாங்க. அங்கே சொன்ன டைலாக் என்னதான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, சீனாவுக்கு எதிராக இலங்கையை பயன்படுத்த இடமளிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அரசு முறை பயணமாக அங்கே சென்றிருக்கும் போது சீனாவுக்கு எதிராக எங்கள் நிலங்களை நாங்கள் பயன்படுத்த விட மாட்டோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். அதே வார்த்தையை தான் இங்கே இந்தியாவுக்கும் வந்து இந்தியாவுக்கு எதிராக எங்களுடைய நிலங்களை நாங்கள் பயன்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 2 டைலாக்கை வச்சு நம்ம கம்பேர் பண்ணும்போது என்ன எடுத்துக்கலாம்னா, எங்களுடைய நிலங்கள் தொழில் வளர்ச்சிக்காகவும் மற்ற வளர்ச்சிக்காக மட்டுமே, மற்ற இன்னொரு நாட்டை அழிப்பதற்காகவோ தாக்கல் நடத்துவதற்காகவோ இல்லை குறைத்து மதிப்பதற்காக நாங்கள் இடம் கொடுக்கவில்லை அப்படின்ற அடிப்படையில் சொல்லியிருக்கிறார். நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி அந்த இடத்துல போட்டுட்டு, ஏன் அப்படின்னா அந்த அம்மன் தோட்டா துறைமுகத்துக்கான லீஸ் கொஞ்சம் இந்தியா வந்து 99 வருஷத்துக்கான லீஸா அப்படின்ற மாதிரிலாம் வந்து இடையில வந்து ஒரு கேள்விகளை தொடுத்திருந்தாங்க. இருந்தாலும் இந்த டைலாக், அதாவது எங்கள் நிலங்களை இந்தியாவுக்கு எதிராகவும் சரி சீனாவுக்கு எதிராகவும் சரி நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்ன்றது அந்தந்த நாடுகளுக்கு தெரிவித்திருக்காங்க இல்லையா, இது சேம் டைலாக்காக இருந்தது. ஸோ அதனால் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் கருத்துக்கள் என்பது நம்ம எதுவுமே இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம எப்பவுமே ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் தான் நம்ம எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் அதை பதிவிட வேண்டும். ஏன்னா அந்தந்த நாடுகள் அந்தந்த நாடுகளை சார்ந்த வளங்களையும் தொழில்களையும் பெருக்குவதற்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு பயணம் செய்ய தான் செய்வாங்க. அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் சரி. இந்தியாவுக்கு எதிரியாக இருந்தால் அவங்க ஸ்ரீலங்காவுக்கு எதிரியாக இருக்கணுமா அப்படின்னா அந்த நாடு அவங்களுடைய டாக்டிக்ஸாக கூட எடுத்துக்கலாம். இது நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ இந்தியா எப்படி வெஸ்டர்ன் நாடுகள்கிட்டையும் பெரிய அளவுக்கான ரிலேஷன்ஷிப்பை வளர்த்திட்டு இருக்கோம், சேம் டைம் நம்ம ரஷ்யாக்கிட்டையும் ரிலேஷன்ஷிப்பை வளர்த்திட்டு இருக்கோம். பொருளாதார தடை போட்டாலும் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் நம்மளும் சீனாவும் பெரிய அளவுக்கு இணைந்து தான் இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் அந்த நியூஸ் ஆங்கிளில் நம்ம இதை நான் கடந்து செல்கிறேன். ஸோ கரெக்டாக அப்படி நான் நினைக்கிறேன். நான் அந்த நியூஸ் ஆங்கிளில் இந்த ஒரு செய்தியை நான் கடந்து செல்கிறேன். அவர் அவங்க நாட்டோட தொழில் வளர்ச்சிக்காக ஸோ இதே வார்த்தையை அங்கேயும் பயன்படுத்தியிருக்கிறார். ஸோ ஏன்னா இங்கே நிறைய ஒரு சிலமான வேறு விதமான கமெண்ட் எல்லாம் நான் பார்த்தேன் நான். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், ஒரு ஒரு வருஷம் போட்டுமே. இப்போ நம்ம நேராக குடுகுடுன்னு எங்கே போகிறோம்? டேரெக்டாக இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் காசானுடைய பேச்சுவார்த்தை 19ஆம் தேதி ஃபஸ்ட்டு செட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் கன்ஃபார்ம் பண்ணது 33 இஸ்ரேல் வெளியிடுறாங்க. எல்லாரும் சேர்த்து ஓவராலாக 50 பேர். 50 பேரில் 33 இஸ்ரேல், மீதி மற்ற நாடுகளை சேர்ந்தவங்களும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் பெண்கள் எத்தனை, குழந்தைகள் எத்தனை அப்படின்னு நேம் லிஸ்ட்டோடு வந்து வெளியிட்டுட்டாங்க. ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. 19ஆம் தேதி வெளியிடுறாங்க. ஸோ இப்போ நாம் சொல்கிறது வந்து கிளைமாக்ஸில் இது என்ன 19ஆம் தேதி என்ன நடக்க போகுது. ஆனால் அந்த அக்ரிமெண்ட் எப்போ ரீச் கையெழுத்தாச்சு அப்படின்னா 15ஆம் தேதி இரவு சமயத்தில் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆச்சு. அப்போ இந்த இடைப்பட்ட நாட்கள் 16, 17ஆம் தேதி என்ன நடந்தது, அதுதான் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. நெதன்யாகுவுடைய அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாருமே கையெழுத்து போடல, ஒப்புதலும் கொடுக்கல. கடுமையான ஒரு எதிர்ப்பு. அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர்ன்ற பாருங்க, அவங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒரு பக்கம், நேஷ்னல் செக்யூரிட்டியினுடைய மினிஸ்டரும் ஒரு பக்கம் வந்து பயங்கரமான ஒரு நெருக்கடி. நான் வந்து இதுக்கப்புறம் என் வாழ்நாளில் ஆஃபீஸுக்கே வரமாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நெருக்கடியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஒப்புதலுமே கொடுக்கலங்க. அதாவது 16ஆம் தேதி காலையில் அமைச்சரவையில் ஒப்புதல் கொடுக்கல. உடனே பத்திரிகைகள்லாம் பெரிய அளவுக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த பேச்சுவார்த்தை தோல்விதான், ஏன்னா ஒப்புதல் கொடுக்கல, இல்லை ஆட்சி கலைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் இஸ்ரேலை என்ன பண்ணிட்டாங்க, 16ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி இந்த 2 நாள் காசாவுக்குள்ளார மிகப்பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள்லாம் வந்து அவசர அவசரமாக எல்லாத்தையும் இடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த 2 நாளில் மட்டும். அல்ஜசீரா பத்திரிகைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 100 பேர் இறந்து போயிட்டாங்கன்றாங்க. ஏபிசி நியூஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் 86 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க.
அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 80 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க, 100 பேர் பக்கம் காயமடைந்ததாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க சீஸ்ஃபயர் என்ற அக்ரிமெண்ட்ல பேரில் எங்களை தொடர்ந்து தாக்கல் நடத்தி சொல்லுனா துயரங்களை நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த மாதிரி இனி பல முறை நிகழும், பல முறை நிகழும், எங்கள் மக்கள் நிகழ்த்தியே தீருவார்கள். இஸ்ரேல் வாழ்நாளில் மன்னிக்க முடியாத குற்றங்களை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறதற்கான ஒரு கடுமையான குற்றச்சாட்டை இஸ்ரேல் மீது சுமத்துறாங்க. இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை இழந்த காசால குறிப்பாக ஹமாஸ் தரப்புல என்ன சொல்லிட்டாங்கன்னா, சர்வதேச இன்டர்நேஷ்னல் லா இருக்கு இல்லையா, அவங்களுக்கு கடிதம் ஒன்று எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு 17ஆம் தேதி ஒரு சர்வதேச சட்டம் அமைதிக்கான உடன்படிக்கையில தோஹாவில் ஈடுபடும் போது கையெழுத்து போட்டாங்க. கையெழுத்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கூட மதிக்காம இந்த அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்துறாங்க அப்படின்னும் போது இன்னும் ஏன் நீங்கள் வந்து ஈடுபடாமல் இருக்கீங்க? இது ஒரு வகையான ஒரு தீவிரவாத செயல். தீவிரவாத செயல் அப்படின்னா அப்ப இடையில நின்று கையெழுத்து போட்டவங்களுக்கான மரியாதைகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இன்னும் அவங்க உடன்படாமல் இருக்காங்க? அது கொஞ்சம் நீங்கள் ப்ரெஷர் கொடுங்க, அழுத்தங்கள் கொடுங்க, இல்லைன்னா நாங்களும் பதிலுக்கு நிறைய தாக்கல் நடத்த வேண்டிய நிகழ்வாக இருக்கும், உடனடியாக தலையிடுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு கோரிக்கை வந்து வைத்திருந்தாங்க. அந்த கோரிக்கையை வைத்ததுக்கு அப்புறம் தான் 2 நாளுக்கு அப்புறம் ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. இந்த ஒப்புதலுக்குமே வாஷிங்டன் போஸ்ட் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்களுடைய மினிஸ்டர் லெவல்ல என்ன அவர் கன்வே பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, கொஞ்சம் முதல் செட்டும் செகண்ட் செட்டும் இஸ்ரேல், அதாவது பிணைய கைதிகள் உள்ள இருக்காங்க இல்லையா, இந்த பிணைய கைதிகள் உள்ள இருக்கிறவங்களும் கொஞ்சம் நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணா தாக்கல் நடத்தலாம்னு ஒரு ஆறுதல் செய்தியை கொடுத்துருக்காங்களாம். அந்த ஆறுதல் செய்தி என்னன்னா, அதனாலதான் பென்கிவிர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதாவது நேஷனல் செக்யூரிட்டி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் மறுபடியும் எப்பொழுது தாக்குதலை தொடங்குகிறீர்களோ அதுவரை நான் ஆபீஸுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். செருப்பு போட மாட்டேன்லாம் சொல்லலை, ஆபீஸுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ அவர் ரொம்ப பிடிவாதமாக இருக்கும்போது அதே தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து நெதன்யாகு அவர்களுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது இந்த தரப்புல என்னன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக காசா தரப்புல ஆல்மோஸ்ட் அமைதிக்கான ஒப்பந்தம், இனி சர்வதேச அளவில் ஈடுபடுவாங்க, ப்ரெஷர் கொடுப்பாங்கன்ற மாதிரியான நெருக்கடிகள் சொல்றாங்க. ஆனால் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே, வருகின்ற தகவல்கள் எல்லாமே வந்து வேறு விதமாக கிடைக்கிறது. சரி, இது அங்கு நடந்த நிகழ்வுகள். இதையெல்லாம் தாண்டி உங்ககிட்ட நான் கிளைமேக்ஸ்ல என்ன சொல்லியிருந்தேன், 50 பேர் பக்கம் ரிலீஸ் பண்றாங்க. பதிலுக்கு இவங்க பாலஸ்தீனுடைய பிரிசனர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு 1000 பக்கமே ரிலீஸ் பண்றாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் தரப்புல. இன்னும் இஸ்ரேல் வந்து நேம் லிஸ்ட்டையோ மற்றது எதுவும் கொடுக்கல. மேபி காலையில் விடியறதுக்குள்ள கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இதில் இன்னொரு சம்பவம் நடந்து போச்சு.
இங்கே அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடுத்தப்பட்ட கையெழுத்து போடப்பட்டதுக்கப்புறம் அடுத்த ஒரு மணி நேரத்தில் எமினி ஹவுதிகள் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ், நாங்கள் அதுக்கப்புறம் செங்கடல் பகுதியில் தாக்கல் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த 16, 17ஆம் தேதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் பெரிய ஒரு தாக்குதல், இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல். அது நிகழ்த்தின உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கைக்கு கிடைச்சது எதுனா அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் ட்ரூமான் அப்படின்ற ஒரு போர்க்கப்பல் மீது தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. பட் அந்த தாக்குதலை தடுத்திருப்பாங்க அமெரிக்கா தரப்புல. ஏன்னா எமினி ஹவுதிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றாங்க, நாங்கள் பெரிய அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்தி இருக்கோம் நாங்கள், ஆனால் சேதாரம் அடைந்ததை உறுதிப்படுத்தலை. இருந்தாலும் செங்கடல் பகுதியில் அமெரிக்கா போர்க்கப்பல் மீது நாங்கள் தொடர்ந்து தாக்குதலை நிகழ்த்துவோம்ன்றாங்க. அதாவது இது என்ன மாதிரி நம்ம புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஏன் இன்னும் ப்ரெஷர் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கப்பலை வந்து நாங்கள் அடிச்சே தீருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரெஷர். சரி, இன்னும் அந்த ஒரு தாக்கல் நடந்ததா. அதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக யூனிஃபில் அப்படின்னா ஐநானுடைய அமைதி படைக்குழு. ஐநானுடைய அமைதி படைக்குழு வந்து இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் சண்டை வராத மாதிரி அந்த சதன் லெபனான் பகுதியில் நிறுத்தி இருக்காங்க. ஒரு சில படைக்குழு வெளியே இல்லை, ஒரு சில படைக்குழுலாம் இருக்காங்க. இஸ்ரேல் தொடர்ந்து அந்த பகுதியில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. நேற்று ஆண்டனியோ குட்ரஸ் அவர்கள் அங்கே போயிட்டு யூனிஃபில் பகுதிக்கு நான் விசிட் பண்ணுறேன்னு அங்கே போய் பார்த்துருக்கார். இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்துட்டு எந்தெந்த பகுதி இஸ்ரேல் நுழைஞ்சிருக்காங்க, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. மற்ற பகுதியெல்லாம் பார்த்துட்டு இது வந்து சர்வதேச சட்டத்தை வந்து கொஞ்சம் கூட மதிக்கலை இஸ்ரேல், மிகப்பெரிய அளவுக்கு மீறி இருக்காங்க. சீஸ்பயர் அக்ரிமெண்ட்ன்ற பேர்ல போடப்பட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இந்த தாக்குதலை நிகழ்த்தி, ஏன்னா அவர் வந்து கால் வைத்த அடுத்த ஒரு மணி நேரத்துல மிக முக்கியமான 3 பகுதிகள். என்ன கொஞ்சம் உங்களுக்கு கிளியரா சொல்லணும் அப்படின்னா, இந்த வரைபடத்துல பாக்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்துல 16ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல்ல பாருங்க, அங்க காசா, அதாவது ஹெஸ்புல்லா இருக்கக்கூடிய நிலைகள் பகுதியில் மட்டும் எத்தனை தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க, கிட்டத்தட்ட 7லிருந்து 8க்கு மேலே நிகழ்த்தி இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நம்ம ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க எதுவுமே அங்கே போர் ஒப்பந்தத்தை கொஞ்சம் கூட மதிக்கலை. ஆனால் அதே சமயத்தில் 16ஆம் தேதி லெபனான் முழுவதும் இஸ்ரேலுடைய ஹமாஸ் வார் முடிந்தது. அந்த அக்ரிமெண்ட் வந்ததுக்கப்புறம் பெரிய அளவுக்கான ஒரு செலிப்ரேஷன் போயிட்டு இருந்தது. அதுக்கு மேலே பெய்ரூட்டில் பாருங்க ஒரு ட்ரோன் தாக்குதலை வந்து நிகழ்த்தி இருக்காங்க. சைடில் இந்த பக்கம் சிரியா பக்கத்தில் கோல்டன் ஹைட்ஸ்லையும் குவான்டியோரா அப்படின்ற பகுதியில் தொடர்ந்து இஸ்ரேல் வந்து முன்னேறிட்டு தான் இருக்காங்க. அந்த முன்னேறதுக்கான திசையும் போட்டிருக்கோம். கீழே பாலஸ்தீனத்தில் என்ன நடக்குது, சண்டை பெரிய அளவுக்கு தாக்கல் நடக்குது, கைது வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிணைய கைதிகள் விடுவிக்கிறதுக்கு இந்த பக்கம் கைது பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க 33லேருந்து 50 பேர் விடுவித்து அவங்க 1000 பேர் ரிலீஸ் பண்றாங்க இல்லையா? அதனால் நேற்று பெரிய அளவுக்கான கைதுகள் பாலஸ்தீனத்துக்குள்ள நடத்தப்பட்டது. காசாவுக்குள்ளேயும் பாருங்க, தாக்குதல் குறையெல்லாம் கிடையாது, அதே அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்திட்டு தாங்க இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் கூட சொல்லணும் அப்படின்னா, ஹெஸ்புல்லானுடைய நிலைகள், ஹெஸ்புல்லானுடைய ஆயுதம் இருந்த பகுதிகளில் குறிப்பாக யுஎனுடைய பேஸ் பக்கத்திலேயே ஹெஸ்புல்லானுடைய வேர் ஹவுஸ்லாம் இருந்தது. அதன் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியிருந்தோம். ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்களே, அதையும் நீங்கள் பார்த்துருக்கணும். உங்களுடைய பேஸ் பக்கத்திலே அவங்க ஆயுத குடோன்கள் இருக்குது அப்படின்னா கண்டமேனுக்கு எங்கள் மீதெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லாதீங்க, முடிச்சிட்டோன்னு இருக்காங்க. இந்த வீட்டிலலாம் ஏதாவது கோவம்னா அந்த பாட்டிங்களை திட்டுவாங்கல்ல, சும்மா ஜென்ரலாக என்ன பாட்டி அப்படின்ற மாதிரிலாம் திட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போது நிலைமைக்கு நிறைய இந்த உலக தலைவர்கள்லாம் பெரும்பாலான இருக்க நாடுகள்லாம் 2 பேர் பொதுவான நபர்களாக யார் தெரியுமா கிடைச்சிருக்காங்க? ஒன்று வந்து ஐநானுடைய தலைவர் ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்களும், இன்னொன்று வந்து ஜியு போப் அவர்களும். இவங்க 2 பேர் தான் பெரிய அளவுக்கு எல்லா அந்த வெஸ்டர்ன் நாடுகளும் சரி மற்ற நாடுகளும் சரி பெரிய அளவுக்கு வசைப்பாடுறது, திட்டுறது, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தனது கண்டனங்களை கொடுப்பது, தனது கடும் கண்டனங்களை தெரிவிப்பது. ஏன்னா இந்த பக்கம் ரஷ்யா உக்ரைனுடைய வார் விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அங்கேயும் ஏதாவது ஒரு கருத்தை தெரிவிச்சிடுறாங்க, பிடிக்காத நாடு போட்டு தள்ளுறாங்க. இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு எதிராக சொல்றதுனால இஸ்ரேல் என்ன பண்றாங்க, வகுந்துருவோம் வகுந்துடுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்து தோணுச்சு. இது அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. லெபனான்ல தொடங்கி இந்த பக்கம் இஸ்ரேல் காசா வரைக்கும் நடந்த நிகழ்வுகளை ஓரளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட போகணும் அப்படின்னா இந்தியா கொடுத்த அறிவிப்பு தான். இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு வெளியுறவு தூதரகம் மூலியமாக, வெளியுறவு அமைச்சகத்தின் மூலமாக 12 இந்திய மெம்பர்ஸ் அங்கே வந்து ரஷ்யாவுடைய ஆர்மியில் சர்வ் பண்ணும்போது, அதாவது எங்களுக்கு தெரியாமல் போயிட்டு அவங்க வேலை செஞ்சதில் இறந்து போயிருக்காங்க. 16 பேர் மிஸ்ஸிங் இருக்காங்களா இல்லையா, சண்டையில் இருக்காங்களா எதுவுமே தெரியல. 18 இந்தியன் மெம்பர்ஸ் வந்து ரஷ்யானுடைய ஆர்மியில் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் அவங்க வேலை செஞ்சிட்டு இருக்காங்க, அழைப்பு கொடுத்தும் வரல. 96 இந்தியன்ஸ் வந்து கம்பேக் திரும்பி வந்திருக்காங்க. 96 இந்தியன்ஸ் கம்பேக் அப்படின்னா இடையில மோடி அவர்கள் அங்கே ரஷ்யாவுக்கு போயிருந்தார் இல்லையா, அப்போ போயிட்டு ஒரு கோரிக்கை ஒன்று வைத்திருந்தார். எங்கள் நாட்டு மக்கள் கொஞ்சம் வேலை கொடுக்குறன்ற பேரில் இங்கே வந்து தவறுதெல்லாம் நீங்கள் இராணுவத்தில் பயன்படுத்தியிருக்கீங்க, ஒரு சில நெருக்கடிகளை கொடுக்கப்பட்டிருக்கீங்க, ப்ரெஷர் கொடுக்குறீங்க, முன்களத்தில் அனுப்புறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை நேரடியாக முன்வைக்கப்பட்டு அவங்கள எந்த ரெக்வஸ்ட்டுக்காக நல்ல அடிப்படையில் அவங்களை விடுவீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் 96 பேர்த்த வந்து விடுவித்திருக்காங்க. ஆனால் இறந்தது 12 பேர் பக்கம், ஆனால் மிஸ்ஸிங் வந்து 16 பேர் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க.
இன்னொரு நிகழ்வுனா ரொமானியானுடைய பார்டர் பகுதியில், அதாவது உக்ரைன் பக்கத்தில் நேட்டோ நாடான ரொமானியானோட பார்டர் பகுதியில் வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. கரெக்டாக அந்த பார்டர் பகுதியில் ரொமானியாவுக்குள்ள ஒரு 0.0638 இடத்துல தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. சிலா நோவா அப்படின்ற ஒரு பகுதி, அதாவது ஒரு போர்ட் ஒன்று இருக்கு, அந்த போர்ட்டு பக்கத்தில் ரொமானியாவுடைய பார்டரில் விழுந்து வெடித்திருக்கிறது. ஸோ ஏற்கனவே இன்னொரு வீடியோ பதிவு கூட பாருங்க. அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதில் அதனுடைய ட்ரோன் சிதறிய பாகங்கள் இருக்குல்ல, அதுவுமே வந்து கண்ணுக்கு தெரிந்திருக்கிறது. உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. நேட்டோ நாடுகள் எந்த நேரத்திலும் களத்தில் புகழலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா புகழ மாட்டாங்க, சும்மா டைலாக் மட்டும் தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது ரஷ்யா, இனி நம்ம கையில் எடுக்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். 15ஆம் தேதி நடத்தப்பட்ட, 15 இல்லை, ஜனவரி 14ஆம் தேதி ரஷ்யாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு 4 மாகாணங்கள் நடத்தப்பட்ட எண்ணெய் கிணறுகளில் இன்று வரை கிட்டத்தட்ட ஒரு 3 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, எண்ணெய் கிணறுகளை அணைக்க முடியாம ரஷ்யா தடுமாறிட்டு இருக்காங்க. பதிலுக்கு ரஷ்யா இந்த 2-3 ரீஜனில் தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவோட நிறைவு பகுதி கிளைமாக்ஸ். சீனானுடைய வைஸ் பிரசிடென்ட் ஹான் ஜெங் அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார்ல, டொனால்ட் ட்ரம்ப்போட இனாகரேஷனுக்கு கலந்துக்கிறார். ஷி ஜின்பிங் அவர்களுக்கு முறையாக அழைப்பு கொடுக்கப்பட்டது. இரண்டாவது அழைப்பு கொடுக்கப்பட்டது. அவர் வந்து நான் கலந்துக்க விரும்பலன்ட்டாரு. அதனால இவரை கொஞ்சம் அனுப்பிப்பா, போய் கலந்துக்கிட்டு வந்துரு, அவருக்கு என்னன்னு பார்த்து கொஞ்சம் கை கொடுத்துட்டு வந்திருப்பான்னு சொல்லிட்டு அனுப்பி வைத்திருக்காங்க. இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, சிரியா வந்து இப்போ புதிய அரசாங்கம் HTS Jolani அவர்கள் வந்திருக்கிறார் இல்லையா, அவர் வந்த உடனே இப்போ அரசாங்க ஊழியர்கள்லாம் வீட்டிலேயே இருந்துக்கிட்டு ஃபேக்காக ஏமாற்றிட்டு பெரிய அளவுக்கு லஞ்சம்லாம் வாங்கிட்டு ஒரு வேலையும் செய்யலை, நீக்குங்க. அதிரடியாக அரசு ஊழியர்களை, குறிப்பாக நிறைய பொதுத்துறை ஊழியர்களை நீக்கியிருக்கிறார். நீக்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்க, மக்கள் ஒரே அடியாக அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டாங்க. எங்களை நீக்கினீங்கன்னா எங்களுக்கு பென்ஷனாவது கொடுங்க, நாங்கள் எங்கே போவோம், உங்களை நம்பி தான் வேலை செஞ்சோம், ஆசாத் அரசாங்கமாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, திடீர்னு நீங்கள் நீக்குவது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுக்கு பென்ஷனாவது கொடுங்கன்னு இருக்காங்க. என்ன பண்ணுவாங்களோ தெரியல. இல்லை மிளை மாதிரி அதிரடியாக களத்தில் இறங்க போகிறாரா? அர்ஜென்டினாவுடைய அதிபர் மிளை இருக்கிறார்ல, அவரும் இப்படி தான் அதிரடியாக பொதுத்துறை ஊழியர்களை நிறைய பேர்த்த வந்து இடையில தூக்குனாரு. அதன் அடிப்படையில் கூட நான் இதையும் சொல்ல வரேன். நான் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. இரண்டாவது நிகழ்வுனா ஏற்கனவே சவுதி அரேபியாவை பார்த்துட்டோம், ஃப்ளட்டு. அப்புறம் கலிஃபோர்னியாவுடைய காட்டுத்தீ, கலிஃபோர்னியாவுடைய காட்டுத்தீயிலிருந்து அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு பாடம் கற்றிருக்கிறது, மிகப்பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறது. அதை பற்றின பதிவுகள் நம்ம நிறைய பேசிட்டு தான் இருந்தோம். வீடியோ பதிவுகளும் உங்ககிட்ட காட்டிட்டு தான் இருந்தேன் நான். காலைல கூட அமெரிக்காவோட லித்தியம் பேட்டரி ஒன்று, வேர்ல்டுலேயே பிக்கஸ்ட் லித்தியம் பேட்டரி ஒன்று பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அணைக்க முடியலன்னு சொன்னோம். அதை தொடர்ந்து பக்கத்தில் கூட பதிவுகள்லாம் பார்த்துருந்தீங்க. இது வந்து பிரேசிலில் இருக்கக்கூடிய 2 மாகாணங்கள், 2 இல்லை 4 மாகாணங்கள், செல்சோ ராமோஸ், அப்புறம் வந்து டியூஜிகாஸ், அப்புறம் கொம்போரியா ஸ்பா, இன்னும் ஒரு 2 மாகாணங்களோட சேர்த்து மொத்தம் 6 மாகாணங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. பெரிய அளவுக்கான பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது. ஸோ நம்ம 2025 காலடி வைத்து கொண்டிருக்கிறோம். சவுதி அரேபியாவை தொடர்ந்து இந்தோனேசியா, மலேசியா, அதுக்கப்புறம் பிரேசில்லையும் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ பருவம் தவறிய மழை. இப்போ ரீசெண்டாக பருவம் தவறிய மழையில் இலங்கை கொஞ்சம் அதிகமான மழை பொழிவு. ஏன்னா கடந்த ஒரு வார காலமாக வரக்கூடிய புயல் எல்லாமே இலங்கையை கடந்து தான் போயிட்டுருக்கு. இலங்கை பெரிய அளவுக்கான மழையை அவங்களும் இது எப்போதுமே இல்லாத அளவுக்கான மழை பொழிவை அவங்க பெற்றிருக்கிறார்கள்னு ஒரு நிகழ்வும் நான் சொல்லியிருக்கேன். இன்றையோடு இந்த தகவலை முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.